வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அமெரிக்காவிலிருந்து இந்தியா திரும்பும் அண்ணாமலை அப்படிங்கிறது முதல் டாபிக். ஒரு வார காலம் அண்ணாமலை அவர்கள் அமெரிக்காவில் இருந்தார். அமெரிக்காவில் எங்கெங்க போனாரு, என்னென்ன ஸ்பீச் கொடுத்தாரு அப்படிங்கிறத நம்ம சேனல்ல நம்ம அப்டேட் பண்ணியிருந்தோம். ஃபர்ஸ்ட் கலிஃபோர்னியாவில் இருக்கக்கூடிய ரொம்ப பிரபலமான ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் அண்ணாமலை ஸ்பீச் கொடுத்தாரு. அடுத்து அரிசோனா மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு. அடுத்து இந்த கலிஃபோர்னியா மாகாணத்தில் இருக்கக்கூடிய இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்கள் இருக்காங்களே அவங்கள சந்திச்சாரு. அரிசோனா மாகாணத்தில் இருக்கக்கூடிய இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்களை சந்திச்சாரு. கலிஃபோர்னியாவில் இருக்கக்கூடிய தமிழ் சங்கம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பிரதிநிதிகளை சந்திச்சு நேற்று ஒரு பிரில்லியண்டான ஸ்பீச் கொடுத்தாரு அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலைக்கு பயங்கர ரெஸ்பான்ஸு. அண்ணாமலையுடைய ஸ்பீச்சுக்கு பல பேர் தங்களுடைய பாராட்டுக்களை தெரிவிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த பயணம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம், அந்த ப்ரோக்ராம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அண்ணாமலை இந்தியா திரும்பியிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இந்தியா புறப்பட்டிருக்காரு. அண்ணாமலை நாடு திரும்புகிறார். அண்ணாமலை இந்தியா வந்ததுக்கு அப்புறம் அண்ணாமலையுடைய அடுத்த மூவ் எப்படி இருக்கும், டெல்லி பாலிடிக்ஸ் பக்கத்து போக போறாரா அப்படின்னா அதற்கு விடை கிடைச்சிருக்கு. அண்ணாமலை ஆந்திராவிலிருந்து ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட இருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்துச்சா? அது இல்லை. அண்ணாமலை ஆந்திராவிலிருந்து ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுக்கப்படலை. அண்ணாமலை தமிழ்நாடு அரசியல்லையே நீடிக்க விரும்புறாரு. டெல்லி பாலிடிக்ஸ் பக்கத்து போக அவருக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறது கிளியராக தெரிஞ்சிருச்சு. ஸோ இப்போ அண்ணாமலை தமிழகம் திரும்பிய உடனேயே அவருடைய மூவ் எப்படி இருக்கும்? ஆல்ரெடி nayinar nagendran என்ன சொன்னார்னா, நான் வந்து தென்றலாக இருப்பேன், அண்ணாமலை புயலாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. சமீபத்தில் அமெரிக்காவில் இருந்துட்டு திமுக கவர்மெண்ட்டை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தாரு அண்ணாமலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிவுடைய தொடக்கம் இது அப்படின்னு சொல்லிட்டு மிக கடுமையாக திமுகவை விமர்சனம் பண்ணியிருந்தாரு. ஸோ இந்த நிலைமையில இப்போ இந்தியா திரும்புகிறாரு. இந்தியா திரும்பிய உடனேயே அண்ணாமலையுடைய மூவ் எப்படி இருக்க போகுது அப்படின்னு இப்போ திமுகலாம் பயங்கர அதிர்ச்சியில பார்த்துக்கு இருக்காங்க, வேடிக்கை பார்த்துக்கு இருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வந்து கொடுத்திருக்காங்க. சென்சஸ் எடுப்பாங்களே, அந்த சென்சஸை ஜாதி வாரியாக எடுக்க முடிவெடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இது எங்களுக்கு கிடைச்ச வெற்றி, எங்களுக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னு ஆளாளுக்கு எதிர்கட்சிகள் சொந்தம் கொண்டாடி இருக்காங்க. அது திமுகவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், எங்களுக்கு கிடைச்ச வெற்றி, நாங்கள் சொன்னதுனால தான் இதை மத்திய அரசாங்கம் பண்ணுச்சு அப்படின்னு உரிமை கொண்டாடி இருக்காங்க, சொந்தம் கொண்டாடி இருக்காங்க. உடனே பாஜக கேட்குறாங்க, இத்தனை வருஷம் நீங்கள் ஆட்சியில் இருந்தீங்களே சென்டரில், காங்கிரஸும் சரி திமுகவும் சரி, உங்களுடைய கூட்டணி ஆட்சியெல்லாம் மத்தியில் இருந்துச்சு, ஒரு தடவை கூட ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவே உங்களுக்கு இல்லையே, இதை நாங்கள் பண்ணதுக்கப்புறம் எங்கனால தான் பண்ணாங்க அப்படின்னு ஸ்டிக்கர் ஒட்டுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி கேட்டாங்க. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க மத்திய அரசாங்கம் ஓகே சொன்னது தேர்தல் ஆதாயத்திற்காகவே அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் பேட்டி கொடுத்திருக்காரு. உடனே பாஜக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்கன்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேணும் அப்படின்னு நீங்க இவ்வளவு நாள் கேட்டுக்கிறீங்களே இந்தி கூட்டணி, அப்ப அது மட்டும் தேர்தல் ஆதாயத்திற்கு இல்லையா? இப்ப நாங்கள் இதை கொண்டு வந்திருக்கோம், கொண்டு வர ஒப்புதல் தெரிவிச்சிருக்கோம், இது தேர்தல் ஆதாயத்திற்கு அப்படின்னா நீங்க வேணும் வேணும் அப்படின்னு இவ்வளவு நாள் சொன்னதும் தேர்தல் ஆதாயத்திற்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மடக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா?
பாஜக வைக்கக்கூடிய பிரதானமான குற்றச்சாட்டு என்னன்னா, அதிமுக ஆட்சி மாநிலத்தில் இருக்கும்போது ஏகப்பட்ட போராளிகள் சுற்றிக்கு இருந்தாங்க. திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் அந்த போராளிகள்லாம் எங்கே போனாங்கன்னே தெரியலை. உதாரணத்துக்கு நடிகர் சித்தார்த்தா இருக்கட்டும். சித்தார்த்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக ஆட்சி தமிழகத்தில் நடக்கும்போது அவர் அதிமுகவையும் சரி பாஜகவையும் சரி கடுமையாக விமர்சனம் பண்ணார். உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சரை பொய் சொன்னால் அற விழுகும் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்தில் பதிவெல்லாம் போட்டார். இப்போ அவர் எங்கே திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் அவர் ஆளே காணோம். இந்த வரிசையில் நிறைய பேர், நடிகர் சூர்யா இருக்கார்ல, சூர்யா அதிமுக ஆட்சியில் அதிமுக பாஜகவை அவர் எவ்வளவு விமர்சனம் பண்ணியிருக்காரு தெரியுமா? சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்த பல திட்டங்களை பல சட்டங்களை அவர் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதன் விளைவாக இப்போ அவருடைய ஒவ்வொரு படமும் பலத்த அடி வாங்கி இருக்கு. சமீபத்தில் retro அப்படிங்கிற படம் நேற்று ரிலீஸ் ஆனிச்சு. அந்த படமும் அவ்வளவா இல்லையா, ஒருத்து இல்லையா, படம் அவ்வளவா நல்லா இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்போ அப்போ சூர்யா பேசின பேச்சுக்கு இப்போ வரைக்கும் அவருடைய படங்கள் அடி வாங்கிக்கு இருக்கு. இப்போ திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் அவர் வந்து இல்லை, அப்போ மாதிரியே இப்பையும் அவர் ரொம்ப புரட்சியாக பேசிக்கிட்டு இருந்தாருன்னா ஓகே நியூட்ரலாக இருக்காரு அப்படின்னு எல்லாம் ஒத்துக்குவாங்க. ஆனால் திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் அவர் ரொம்ப சைலண்ட் ஆயிட்டாரு. அவர் அவராக இருக்கட்டும், அவருடைய சகோதரர் கார்த்தியா இருக்கட்டும், எல்லாம் இப்படிதான். ஸோ இந்த வரிசையில் கோவன் இருக்கார்ல, மூடு டாஸ்மாக மூடு, அவர் அதிமுக ஆட்சியில் டாஸ்மாக்கு எதிராக பாட்டெல்லாம் பாடிக்கிருந்தார். திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் அதெல்லாம் பாடுறது இல்லை, அவர் பாடுறது காணோம், அவர் எங்கே போனார் அப்படிங்கிறது தெரியல. இவங்க வரிசையில் நந்தினி அப்படிங்கிற ஒரு பொண்ணு என்ன கட்சி வச்சிருக்காங்கன்னா மக்களுக்காக போராடும் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்மாக்கு எதிராக போராட்டம் நடத்துறதா இவங்களுடைய வேலையே. மக்களுக்காக போராடக்கூடிய கட்சி, ஒரு சாட்டை பிடிச்சிக்கிட்டு போராட்டம் நடத்துவாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணிக்கிருக்காங்க தெரியுமா? தமிழகத்தில் இல்லை, அவங்க கேரளாவில் மே ஒன்று தினத்தை முன்னிட்டு கேரளாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. என்ன நோட்டீஸ் தெரியுமா? இவிஎம் மெஷினை பேன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேரள மக்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. கேரளாவுடைய சட்டசபையில் இவிஎம் மெஷினுக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றணும் அப்படின்னு அக்கா கேரளாவுக்கு போயிட்டாங்க. ஏன் தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனையும் இல்லையா? தமிழ்நாட்டில் போராடுறதுக்கு எந்த ஒரு ஒரு டாபிக் கூட இல்லையா? கேரளாவுக்கு போயிட்டீங்க அப்படின்னு பாஜக கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. இது மாதிரியான போலி போராளிகளை பாஜக கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. இந்த போலி போராளிகள் வரிசையில உங்களுக்கு தெரிஞ்ச பேரு இவங்கெல்லாம் அதிமுக ஆட்சியில கடந்த காலத்துல பயங்கரமா கொந்தளிச்சாங்க, இப்ப ஆள் அட்ரஸே காணோம் அப்படின்னு நீங்க வேற யாரையாவது நினைக்கிறீங்களா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகள் வருது, தொடர்ந்து கணக்கில் இருங்க. நன்றி, ஜெய் ஹிந்த்.